ஏ சீலா அப்படி வா. ஒழுங்கா பப்புன்னு போட்டுனே இரு.
ஐயோ.
போச்சுடா போச்சுடா, ஜாட்டியே பிடிச்சிச்சு.
ஐயோ,
நீ யாரா உங்க அம்மா சனப்பண்ணி மூஞ்சி.
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்பல் ஏறி சிக்கி எனக்கு நான் ஊத்திக்கிட்டேன் மின்னியா தெரிந்த சொல்லியா ஊத்திக்கிட்டேன் மின்னியா தெரிந்த சொல்லியா குதிரை மேல ஏறி போய் சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்பல் ஏறி.
பின்னாடி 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 அடி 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 அடி
என்ன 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 என்ன?
என் சுன்னி
அவன் பாடுறான்.
ராசாத்தி ஒன்னே காணாத நெஞ்சி காத்தாடி போலாடுது.
ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சி காத்தால பூலா.
ஐயோ
எகராதா எகராத. டேய்
பொழுதாகி போச்சு, விளக்கேத்தியாச்சு, என் சுன்னி உன்னை.
போச்சு ஆச்சு.
குட்டி, இவ்வளவெல்லாம் அடி வாங்குற நீ, உன்னை பார்க்கும்போது எனக்கு ஒரு பழைய பாட்டு ஞாபகம் வருது. ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே.
எப்படியா பசங்க எங்க எங்க வாழ அப்படின்னு போற டேய் டேய், என்னடா பாட்டு பாடுறீங்க?
யா
டேய், உதவாத பாட்டு.
யா குட்டியே
நானும் பாடுற மாதிரி என்னம்மா அவனுக்கு சுண்ணி மெலமலான்னு சொன்னே தரதில்ல. ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க அப்படின்னு நீ பாடுறீங்க.
சரி குட்டி.
ஆனா நான் பாடுற மாதிரி, நீ பிறந்த காரணத்தை உனக்கு முன்னே தெரிந்திருந்தால் உங்க அம்மாளுக்கு ஊசி போட்டு சாக்க.
டேய்
ஆனா பையா நீ சூப்பர் குட்டியா, ஆனா உனக்கு சூத்தா எஸ்பீடு பூத்தாரா பையா.
வந்தவெல்லாம் போன் பண்ணிட்டு
டேய், இன்னாருக்கு சபை வந்தேனே.
யாரு? ஓ, கட்டிங் பண்ணவங்க வந்துக்கிறாங்க. நீ யாரு?
யாரு உங்க அம்மா யாரு?
நான் வந்தேனே.
அம்மா.
யார் தெரியுமா?
யாரு சாமி நீங்க?
தெரியுமா?
எந்த ஊர் எப்பா?
தெரியுமா? நான் யார் தெரியுமா?
ஏய், ஏய், நின்னு பேசுறா. ஏய், நின்னு பேசுறா. பேசுறா. ஆ, நீ சொல்லு.
யார் தானே?
அவன் தெளிவா பேசுறான்.
ஆ, போய் உக்காரு.
இவனுக்கு தெரியும்.
இருந்தாரு. யார் தெரியுமா?
யாரு சாமி?